Welcome to SoundaryaVlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் மீடியமாக வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம் அதுலேயே. இப்போது தக்காளி வதங்க உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும் கருவேப்பிலை. இப்போது கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் வந்து சீரக பவுட்ரு சேர்த்துருக்கேன். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி வந்து கொஞ்சம் கூடயே சேர்த்துக்கோங்க. அது வந்து கொதித்து கொஞ்சம் வத்தணும். உப்பு பார்த்தீங்கன்னா வந்து நான் தக்காளி வதக்கும் போதே முழு உப்பையும் சேர்த்துட்டேன். நீங்கள் வேணால் மிளகாத்தூள் சேர்க்கும் போது கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து குழம்பு கொதி வந்துருச்சு. இப்போ மூடி வச்சு நல்லா வத்தட்டும் குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தக்காளி குழம்பு நல்லா வத்திடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவிடலாம். கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட தக்காளி குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து டக்குன்னு குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் எங்கேயா வெளில போனீங்க இல்லை வெளில போயிட்டு வீட்டுக்கு வந்தீங்கனாலும் சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். பேச்சுலர்ஸ்க்கு இது ஈஸியாக செய்யலாம். இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
இந்த கலாச்ச.